தூக்கம். நேரம் நள்ளிரவை தாண்டியிருந்தது. வேன் இருளை கிழித்து கொண்டு சென்று கொண்டிருந்தது. முரளி சர்வதேச விமான நிலையம் நோக்கி வேனை ஓட்டிக்கொண்டிருந்தான். வெளிநாடு செல்ல உள்ள குடும்பம் ஒன்றை குறித்த நேரத்துக்குள் விமான நிலையத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்காக விரைவாக வேனை செலுத்தி கொண்டிருந்தான். அவனால் வாகனத்தை செலுத்த முடியாத அளவு உடல்நிலை இருந்ததுடன் நித்திரை தூக்கமும் மெதுமெதுவாக எட்டி பார்க்க தொடங்கியிருந்தது. நித்திரை தூக்கத்தை போக்க தேநீர் குடிக்கலாம் என யோசித்தாலும் தேநீர் கடைகள் பல கிலோமீட்டர் தூரத்திலேயே இருப்பதால் அதுவரை வேனை ஓட்டியாக வேண்டும். சிரமப்பட்டு வேனை ஓட்டிக்கொண்டு இருந்தான். அவன் லீசிங் அடிப்படையில் கொள்ளளவு செய்த வேனை சொந்தமாக கொண்டுள்ளான். விமான நிலையம் சென்று வருதல், திருமணம் போன்ற மங்கள நிகழ்வுகளுக்கு ஓடுதல், உள்ளூர் சுற்றுலா பயணங்களுக்கு ஓடுதல் போன்றவற்றுக்கு சாரதியாக அவன் இருந்து கொண்டு வேனை வழங்கி வருமானம் உழைத்து வருகின்றான். வருமானத்தின் பெரும்பகுதி லீசிங் செலுத்துவதற்கு தேவைப்படும். அதனால் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கின்றது. இன்றைய காலங்களில் வேனை வாடகைக்கு பெறும் சந்தர்ப்பங்கள் குறைவாக கிடைப்பதனால் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை ஓய்வின்றி பயன்படுத்தி கொண்டிருந்தான். இந்த பயண வாய்ப்பும் அவன் நண்பனுக்கு வந்த வாய்ப்புத்தான். நண்பன் புறப்பட தயாரான நேரம் அவனது வாகனம் பழுதடைந்து விட்டதால் நண்பன் இவனுக்கு வழங்கியதன் காரணமாகத்தான் விமான நிலையத்திற்கு குறுகிய நேரத்துக்குள் புறப்பட வேண்டியதாயிற்று. அதனை விடவும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருப்பதால் நன்றாக களைத்து போயிருந்தான். அதனால் இன்று நன்றாக ஓய்வெடுக்க தீர்மானித்த நிலையில்தான் இந்த வாய்ப்பும் கிடைத்தது. மறுநாள் லீசிங் காசு கட்டுவதற்கு பணமும் போதுமானதாக இல்லாமையால் இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட மனமின்றி புறப்பட்டிருந்தான். தற்போது வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்து கொண்டிருப்பதனால் விபத்துக்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. அதனை விட தூக்கத்தில் நடைபெறும் விபத்துக்கள் தான் அதிகமாக காணப்படுகின்றன. இயன்றவரை இரவு பயணங்களை தவிர்ப்பது சிறப்பாக அமையும். ஆனாலும் இன்றைய இயந்திரமயமாக்கப்பட்ட காலத்தில் அதனை தவிர்ப்பது சாத்தியமற்றதாகவே காணப்படுகின்றது. இருப்பினும் வாகனத்தை ஓட்டும் போது நித்திரை தூக்கத்தை தவிர்ப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்தல் வேண்டும். இரவு பயணத்துக்கு முன்னதாக நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுதல், குட்டி தூக்கம் போடுதல், மாவிலான உணவுகள் உண்பதை தவிர்த்து மரக்கறி உணவுகள் மற்றும் பழங்கள் போன்றவற்றை உண்ணுதல் போன்றன நித்திரை தூக்கத்தை தவிர்ப்பதற்கான முன் ஆயத்த நடவடிக்கைகளாக குறிப்பிடப்படுகின்றது. இரவில் ஏற்படுகின்ற வாகன விபத்துக்களை தவிர்க்க வாகனம் ஓட்டும் போது பின்பற்ற வேண்டிய தற்காப்பு நடவடிக்கைகளையும் சாரதிகள் கடைபிடிக்க வேண்டும். இரவில் வாகனம் செலுத்தும் போது உடலையும் மனதையும் திடமாக வைத்திருத்தல் வேண்டும். போதுமான வெளிச்சமுள்ள ஹெட்லைட் வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ளதா என பார்த்தல் வேண்டும். இருவழி சாலைகளில் வாகனம் ஓட்டும் போது எதிரே வாகனங்கள் வரும்போது வேகத்தை குறைத்து இடது பக்கம் கவனித்து பாதுகாப்பாக ஓட்டுதல் வேண்டும்.
வாகனங்களை ஓட்டும் போது தண்ணீர் குடித்தல், பிடித்தமான பாடல்களை கேட்டல், தேநீர் மற்றும் கோப்பி அருந்துதல் ஆகியவற்றின் மூலம் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அவ்வழிகளிலும் தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இடது பக்கமாக பாதுகாப்பாக வாகனத்தை நிறுத்தி அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ தூங்கியதன் பின்னர் வாகனத்தை செலுத்துவது சிறப்பாக அமையும். இவ்வாறான வழிவகைகளை சாரதிகள் கவனத்தில் கொள்வதன் மூலம் விபத்துக்களில் இருந்து உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாத்து கொள்ள முடியும். தூக்கத்தை தியாகம் பண்ணி தனது குடும்ப வாழ்க்கையின் வளர்ச்சிக்காகவும் நீண்ட தூர பயணங்களில் முரளி ஈடுபட்டிருந்தான். நித்திரை தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு வாகனத்தை ஓட்டி வந்த முரளி அவனுக்கு முன்னால் சில வாகனங்கள் வேகத்தை குறைத்து மெதுவாக சென்றதனால் தனது வாகனத்தின் வேகத்தையும் குறைத்தான். வாகனங்கள் தமது பயணத்தை நிறுத்தி வரிசையில் நின்றமையால் தனது வாகனத்தையும் நிறுத்தினான். காவல்துறை பரிசோதனைக்காக மறித்திருக்கின்றனரா அல்லது ஏதாவது விபத்து இடம்பெற்றிருக்கலாமா என காரணம் தெரியாமல் யோசித்தபடி வாகனத்தில் இருந்தான். வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கி முன்னுக்கு வருமாறு காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காவல்துறை அதிகாரிகளால் இரவு நேரங்களில் கண் விழித்து வாகனம் செலுத்தும் சாரதிகளுக்கு சூடான தேநீரும் உண்பதற்கு பிஸ்கட் வகைகளும் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆச்சரியத்துடன் அவனும் வழங்கப்பட்ட பிஸ்கட்டை வாங்கி சாப்பிட்டு சூடான தேநீரையும் பருகினான். அவனை சூழ்ந்திருந்த நித்திரை தூக்கம் அவனை விட்டு விலகிக் கொண்டிருந்ததை அவன் உணர்ந்தான். வெள்ளவாயாவில் தொடங்கி அம்பாந்தோட்ட, மாத்தர, காலியூடாக கொழும்பு செல்கின்ற ஏ டூ வீதியில் அமைந்துள்ள மொனராகலை மாவட்டத்தின் தனமல்வில போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் இரவு நேரங்களில் கண் விழித்து வாகனம் செலுத்தும் சாரதிகளுக்கு சூடான தேநீரும் உண்பதற்கு பிஸ்கட் வகைகளும் வழங்கப்பட்ட விழிப்புணர்வு நடவடிக்கை ஏனைய அனைத்து பிரதேசங்களிலும் விபத்துக்களை ஏற்படுத்தாமல் விழிப்புடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என்பதன் நோக்கத்திற்காகவே இடம்பெற்றது பாராட்டுக்குரியதாகும். விபத்துக்களை தவிர்த்து பெறுமதியான உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாப்போம்.